வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் உள்ள 2500 கோவில்களுக்கு திருப்பணி மேற்கொள்ள தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் 50 கோடிக்கான வரவோலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வானிலையை அறிய 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2 ரேடர்கள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. அமெரிக்காவில் இருந்தாலும் கட்சியையும் அரசையும் கவனித்துக் கொண்டே இருப்பேன் என்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குரங்கம்மை தொற்றுநோய் பரவல் அதிகரித்துள்ளதால் உலக சுகாதார அமைப்பு சர்வதேச சுகாதார அவசர நிலையை அறிவித்துள்ளதை தொடர்ந்து சுகாதாரத்துறை பாதுகாப்பு அறிவுறுத்தலை வெளியிட்டுள்ளது. கோவை மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சிக்கான விருதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். SSLV T3 rocket வெற்றிகரமாக இன்று விண்ணில் ஏவப்பட்டது. தமிழகத்தில் நாளை நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அவசர செயற்குழு கூட்டம் தொடங்கியது. கலைஞரின் நினைவு நாணயம் வருகின்ற 18ஆம் தேதி வெளியிடப்பட உள்ள நிலையில் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 52,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 89 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி முதல் தொடர்ந்து 17 நாட்கள் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். தமிழ்நாட்டில் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கரூர் வழியாக இயக்கப்படும் திருச்சி பாலக்காடு இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முதல் 10 நாட்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு இன்று முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 2026ஆம் ஆண்டிற்குள் 75,000க்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும், முன்னாள் ராணுவ வீரர்கள் தொழில் தொடங்குவதற்கு 1 கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படும் என்றும், இயற்கை இடர்பாடுகளை குறித்து ஆய்வு செய்ய வல்லுநர் குழு அமைக்கப்படும் என்றும், குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்க முதல்வர் மருந்தகம் உள்ளிட்ட அறிவிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று வெளியிட்டார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாளை மறுநாள் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் எ.வ. வேலு, சபாநாயகர் அப்பாவு உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். செங்கோட்டையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு கடைசியிலிருந்து இரண்டாவது வரிசையில் இருக்கை ஒதுக்கப்பட்டதற்கு கண்டனம் எழுந்துள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக் 2024ஆம் ஆண்டில் பங்கேற்ற இந்திய வீரர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனது தந்தை குமரி ஆனந்தன் அவர்களுக்கு தகைசால் தமிழ் விருது வழங்கப்பட்டதை பார்த்து மகளாக மகிழ்கிறேன் என்று முன்னாள் ஆளுநரும் பாஜக பிரமுகருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். சேலம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.